அம்மா,
என்னம்மா இவ்வளவு சீக்கிரமா வெளியில கிளம்பிட்ட?
நான் பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே ஜிகே விசார் ஃப்ளூட் ப்ரோக்ராம்க்கும் போயிட்டு நைட் வரது கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நீங்க எனக்காக காத்துட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க. ஓகே?
அம்மாடி, நீ என்ன அம்மான்னு கூப்பிடும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதே நேரத்துல அந்த ஸ்தானத்துக்குரிய கடமையை நம்மளால செய்ய முடியலையேங்கிறத நினைக்கும் போது எனக்கு வருத்தமாவும் இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க?
அத்தேரி கழுத, உனக்கு என்ன தைரியம் இருந்தா ராத்திரி லேட்டா வருவேன்னு சொல்லுவேன். ஏண்டி கல்யாணம் ஆகாத பொண்ணு நீ வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் நான் வயித்துல நெருப்பையில கட்டிக்கிட்டு இருக்கணும். நினைச்சா போறேன், நினைச்சா வர்றேங்கிற உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? போடி உள்ள.
அம்மா,
அப்படியெல்லாம் உன்னை கேட்கணும்னா நான் உன்னை பெத்த அம்மாவா இருந்திருக்கணும். என்ன இருந்தாலும் நான் உன்னை வளர்த்த அம்மா தானம்மா. நீ சின்ன குழந்தையா இருக்கும் போதே உன்னை பெத்தவங்க உன்னை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. உனக்காகவே நானும் கல்யாணமே பண்ணிக்காம உன்னை என் பொண்ணு மாதிரியே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஊர் இருக்கிற இருப்புல உன்ன மாதிரி என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்க என்னாச்சு விக்குதா? உன்ன மாதிரி என்ன மாதிரி கன்னி பொண்ணுங்க ராத்திரில லேட்டா வந்தா எவ்வளவு தப்பு. அப்படி எதுவும் தப்பு நடந்துட கூடாதுங்கிறதுக்காகத்தானே வீட்டு வேலைக்கு கூட ஆம்பளை பட்லஸே வேண்டான்னு எல்லாம் பொம்பளை பட்லையாவே வச்சிருக்கேன். என்ன முழிக்கிற, புரியுதா?
நீங்க சொல்றதுல ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இத பாருமா, என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே படாதீங்க. நான் பத்திரமா
ஏன் இப்படி கண்ட கண்ட காலி பசங்களோட எல்லாம் வம்பு சண்டைக்கு போற?
நானே போறேன். அவங்க தான் என் கூட வம்பு சண்டைக்கு வரானுங்க.
ஆமா
எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்துறானுங்க. இடியட். சொல்லுங்க.
சொல்ல அப்படின்னா
அம்மா, அது உங்களுக்கு புரியாது.
ஏன்?
அது உங்க காலத்துல வாயில எச்சி உழுகுனா கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அதான் இப்போ சொல்லு.
ஓ ஐ சி. சொல்லோ கள்ளோ, இந்த வயசுல காதல் கீதல் அது இதுன்னு வரும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உங்க அப்பாவும் அம்மாவும் ஒரே நேரத்துல சாகறதுக்கு காரணமா இருந்தது உங்க அத்தை பார்வதி கொடுத்த சாபம் தான். அதனால்தான் சொல்றேன், நீ யாரு கூட வேணாலும் பழகு, ஜொல்லு விடு, ஜொல்லு விட வையி. ஆனா அது அந்த பார்வதி மகனா மட்டும் இருந்துடவே கூடாது. ஏன் தெரியுமா? உங்க அம்மா சாகும்போது சாதாரண வேலைக்காரியா இருந்த எங்கிட்ட உன்னை ஒப்படைச்சு என் மகளை நீ யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி கொடு.
அந்த பார்வதி மகனுக்கு மட்டும் கொடுத்துறாத அப்படின்னு இந்த கையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு தானமா செத்தாங்க.
அந்த
அப்படின்னு தானமா சொல்ல போற?
சரியா சொல்லிட்டியே கண்ணு,
நான் எல்கேஜி படிக்கிற காலத்துல இருந்து இத கேட்டு கேட்டு எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். ஆள விடுமா?
என் தங்கம்.
ஹலோ கூர்க்கா, இல்ல தமிழன் தானா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. யார் சார் நீங்க?
கத்தக்கூடாது. சௌக்கியமா? உள்ள சுமித் இருக்குதா?
பொம்பளைங்க இருக்கிற வீடு, ஆம்பளைங்களை எல்லாம் உள்ள விடுறது இல்ல சார்.
யோ, இப்படி எல்லாம் இருந்தா எப்படியா ஜனத்தொகை பெருகும்? பொக்கே கொடுக்கணையா?
பொக்கையெல்லாம் கொடுக்க கூடாது சார்.
ஓ அப்படியா? இந்த பொம்பளைங்க குனிஞ்சு கதிர இருக்கிற மாதிரி புதுசா ஒரு 100 ரூபாய் நோட்டு வந்திருக்கு பாத்தியா?
பார்த்ததே இல்லைங்க சார்.
பார்த்தது இல்லையா? பார், பொம்பளைங்க குனிஞ்சு கதிர இருக்கிறாங்களா?
அறுக்கிறாங்க சார், உழுவுறாங்க சார், வருதுங்க சார்.
பின்னாடி டிராக்டர் விட்டு உழுவுறாங்களா? மேல டேம்ல தண்ணி வருது பாத்தியா? இந்த டேம்ல மாத்திரம் எப்படியா தகராறு இல்லாம தண்ணி வருது?
இது என்ன சார்?
விவரமான புள்ள தேயில பறிக்கிறாங்க, பாத்துக்கிட்டே இரு. அடுத்த வாட்டி வரும்போது காந்தி படம் போட்ட பெருசு கொண்டார போட்டுமா?
போங்க சார்,
நம்ம நாட்டை அசைக்கவே முடியாதியா.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க சார்.
சரி, சுமித்த தவிர வீட்டுல பெருசுங்க ஏதாவது இருக்குதா?
ஒரு பெருசு இருக்கு சார், பார்த்து போங்க சார்.
பேர் என்ன?
தாயம்மா சார்.
ஐயா பேரு?
ஐயாவா? இன்னும் கல்யாணமே ஆகலைங்க சார்.
கன்னித்தாயா?
ஆமாங்க சார்.
அப்ப விட சொல்றேன்.
இந்த பாருங்கடி, இன்னைக்கு சுமதியோட பிறந்த நாள். சமையல் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அவ எப்ப எந்திரிக்க போறாலோ தெரியாது. எந்திரிச்ச உடனே நம்ம எல்லாரும் போய் ஹாப்பி பர்த்டே டு you பாடணும். என்ன?
தாயம்மா, தாயம்மா, ஹாய் தாய், தாயம்மா, தாயம்மா.
ஏய், யார் நீ? ஓ, தமிழ் தெரியாதோ? Who are you?
Who are you? தாயம்மா எங்க?
என்னடி அங்கேயே பாக்குறீங்க? எல்லாம் கண்ணை மூடுங்க.
ஓ, கண்ண முன்னாதான் வருவாங்களா? தாயம்மா.
நான் தான் தாயம்மா.
No, not possible.
ஏன்? Why not?
You Thayamma?
Yes yes yes.
நம்ப முடியவில்லை.
ஏன்?
சுமதி தாய் அம்மான்னு சொல்லிச்சு, எங்க அக்கால நிக்குது. உங்க அழக பத்தி சுமதி சொல்லி இருக்குது, அதுக்காக இப்படியா? அப்பா, அந்த பக்கம் வைக்க போட்டா இந்த பக்கம் தெரியுது. எங்க நஜத்த சொல்லுங்க. ஓ சாரி, மூச்சு பட்டுடுச்சா? அப்பா, நீங்க தாய் அம்மா இல்ல, தாய் அக்கா. என்ன கேட்டா தாயு
சுமதி என்ன பத்தி எல்லாம் சொல்லிடுச்சா?
சொல்லிடுச்சாவா? சொல்லிக்கிட்டே இருக்கு.
என்னன்னு?
தாயம்மா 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 தாயம்மான்னு சொல்லிட்டே இருக்கு. இது என்ன மாதிரி தாயினாலும் அம்மானாலும் ஒண்ணுதானே, அதையே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா வேணாம், அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என்ன பெத்த அம்மா இருந்திருந்தா கூட என்ன இப்படி வளர்த்திருக்க மாட்டாங்க. எனக்கு கோவில் தெரியாது, சாமி தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் தாயம்மா தான் அப்படின்னு. எங்க போயிட்டா?
தம்பி, என்ன பத்தி உங்ககிட்ட இவ்வளவு தூரம் சொல்லிருக்காளே, உங்க பேரு?
வேலன்.
What? வேலனா?
What Velan இல்ல, சிங்கார வேலன்.
என் பொண்ணுகிட்ட அடிக்கடி தகராறு பண்ணுவியாமே, அவனா நீ?
ஐயோ, ஆ ஓ ஆஹா, எவ்வளவு அழகான விரல். நீங்க வீணை வாசிப்பீங்களா? இந்த பாருங்க, அந்த பொண்ணு இங்க இருக்கிறத அங்க வந்து சொல்லிருது, அங்க இருக்கிறத இங்க வந்து சொல்லிருது, கோபப்பட்டதையும் சொல்லிடுச்சா? ஜாலியா பேசிட்டே இருக்கும். திடீர்னு எடுத்துருச்ச மாதிரி பேசணும். ஆனா ஒரு விஷயம் ஒத்துக்கணுங்க, அந்த கூர்மையான அறிவு இருக்குதே, அதுதான். என்ன போட்டுங்க வளர்த்தீங்க.
இல்ல இது வேணாம் வேணாம், சொல்ல வேணாம்.
அது வந்து தம்பி
இந்த குழு குழு அழகு எங்க இருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியும். எல்லாம் இங்க இருந்து தான் வந்தது.
போங்க தம்பி, என்ன ரொம்ப புகழுறீங்க.
என்ன தன்னடக்கம். எங்க சுமதி தூங்கிட்டு இருக்குதா?
தூங்குறா?
நான் தூங்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு பர்த்டே, உங்க மொத்தத்துல தான் முழிக்கணும், நீங்க வந்துருங்க அப்படின்னது. வர வரல தூங்கிட்டே இரு, ஆனா பெட்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லிடு அப்படின்னு. இங்கதான் நினைச்சிட்டு இங்க வந்துடாதீங்க, அங்க இருக்குது அப்படின்னது. ஆஹா, என்ன அழகான விரல், டிங் டிங் டிங்.
அடாடா, என்ன அழகு, என்ன அறிவு. டிங் டிங் டிங். ஐயோ தம்பி கொஞ்சம் நில்லுங்க. உங்க அம்மா பேரு பார்வதி இல்லையே?
அந்த மாதிரி பேர்லாம் வைப்பாங்களா? மகாலட்சுமி.
அப்பா போப்பா.
அப்பா இல்லைங்க, அம்மா. எந்த பக்கம் போன?
Left left, keep left.
ஓ, கீப் லெஃப்டா? இந்த பக்கம் தலைதான் இருக்கணும். அப்பா தலைதான். நான் சொல்லிடுறேன். ஐயோ, வேற எங்க? Many happy returns of the day. You stupid idiot. படியில தான் ஏறி வந்தேன், ஏன் இப்படி கத்துற? இந்த உன் பர்த்டேக்கு பொக்கே.
அது நாறுது.
எருக்கலம்பூ பிள்ளையாருக்கு வைக்கிறது அவ்வளவு பெரிய மூக்கு அவரே நாறுதுன்னு சொல்ல நீ என்ன? எருக்கலம்பூ கொழுப்பை தணிக்கும், ஊமத்தம்பூ பேச்சை குறைக்கும், வெண் தாமரை தண்டு மென்மையை கொடுக்கும், வேப்பிலை செண்டு பித்தத்தை தணிக்கும். இப்படி ஒரு மூலிகை செண்டு அன்போடு முன்கூட்டியே உன் கையில கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ முன்கோபத்தோடு பேசி மூளை இல்லாமல் மூஞ்சியில் விட்டெறிகிறாயே. அப்பா எவ்வளவு இதை ரசிக்காம இருக்க முடியாது.
மூஞ்சிய பாரு. பிறந்த நாளைக்கு முத முதல்ல கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேனே, உன் மூஞ்சில முழிச்சிட்டேனே. Just get out.
ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறேன் சுமதி,
இது ஒண்ணா? என்னது?
Happy birthday. வேற என்ன?
தம்பி ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க, காபி சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம், ரொம்ப சூடா இருக்கு. இன்னொரு நாளைக்கு சாவகாசமா வந்து.
அம்மா, கொஞ்சமாவது மேனேஜ் இருக்கா உங்களுக்கு?
ஐயோ ஆமா, வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்ப சொல்றியா? மறந்தே போயிட்டே. இது புடி புடி.
ஐயோ அம்மா, என்னடி இது கோயில எவ்வளவு நேரமா நிக்கிறது? கோயில்னா அப்படிதாண்டி இருக்கும். அர்ச்சனை முடிஞ்சதுதான் போக முடியும். கொஞ்ச நேரம் சும்மா இரு, அங்க பாரு.
என்ன சார் சொல்றீங்க?
முன்ன பின்ன தெரியாத கிராமத்து பையன் சுமதி பின்னாடியே சுத்துறானா, பாட்டு பாடுறானா, கலாட்டா வேற பண்றானா.
பாட்டெல்லாம் பாடுறான்.
ஆமா.
ஒண்ணு செஞ்ச என்ன சார்?
என்ன
மேடத்துக்கும் பிடிச்சிருந்தா ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாமே.
முட்டாள்தனமா பேசாது. நான் நினைச்சிருக்கிறதே வேற. இப்படியே அந்த பயலை வளர விட்டோம், நான் போட்டிருக்கிற திட்டமே பாழாயிடும்.
என்ன பார்த்தாவ? நீ ஒரு பொம்பளையா? பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்க, அதுவும் ரவுடி பையன் மாதிரி இருக்கேங்க. ஐயோ, என்ன தைரியம் அவனுக்கு?
இதுக்கு தான் நான் அப்ப இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொலு பொம்மைக்கு கூடார துணியை சுத்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா கேட்க என்ன செய்வான்? நீ மட்டும் பாவாடை தாவணி கட்டியிருந்தீன்னா ஒரு பய வாய திறப்பானா?
என்னம்மா இது? நீ அவன மாதிரியே பேசுறியே. அவன் என்னடானா பொட்டு வச்சுக்கோ புடவை கட்டிக்கோன்னு தெரியாததெல்லாம் சொல்றான். நீ என்னடானா தாவணி கட்டிக்காங்கறிய. அங்கிள், என்ன அங்கிள் எல்லாத்தையும் கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்கீங்க?
இது பொம்பளைக்கு சமாச்சாரமாச்சே, அதான் சீரியஸா யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு காளி பையன் என்ன டீஸ் பண்றான்னு சொல்றேன், நீங்க பொம்பளைங்க சமாச்சாரம்ங்கிறீங்களே.
டீஸ் பண்ணானா? யார் அவன் சொல்லு, அவனை பேத்துற பேத்து. இப்படித்தான் 1961ல டீசிங் கேஸ்ல ஒரு பயல பேத்து தான் பரமவீர் சக்கரம் வாங்கினேன்.
இப்ப அந்த சக்கரம் எந்த வண்டியிலங்க ஓடுது?
தாயம்மா,
அட சும்மா இருங்க, சத்தம் போட்டுட்டா நீங்க விடுற சக்கரை கதையெல்லாம் நாங்க நம்பிடுவோமாக்கோம். இவர் ரிட்டையர்டு ஆனதுக்கு அப்புறம் தானம்மா மீசையே முறுக்க ஆரம்பிச்சாரு. அங்க பாரு, அது கூட சரியா முறுகாம நட்டுக்கிட்டு நிக்குது.
தாயம்மா, அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவனை பேத்துற பேத்து. அப்புறம் நான் பேச மாட்டேன், என் மீசதான் பேசும்.
அது சரி, இவர் பேசுறது பத்தாதுன்னு மீச வேற பேசுமா?